விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி யூதித்து அதிகாரம் 2. மேற்கு நாடுகளோடு போரிட திட்டம். அசிரிய மன்னன் நெபுகத்நேசர் சூளுரைத்திருந்தவாறு எல்லா நாடுகளையும் பழிவாங்குவான் என்று அவனது ஆட்சியின் 18ஆம் ஆண்டு முதல் மாதம் 22ஆம் நாளன்று அரண்மனையில் பேசப்பட்டது. அவனும் தன் பணியாளர்கள், உயர்குடி மக்கள் யாவரையும் அழைத்து தனது ரகசிய திட்டம் பற்றி அவர்களோடு கலந்து ஆலோசித்தான். அந்த நாடுகளின் சூழ்ச்சி பற்றி தன் வாய்ப்பட முழுமையாக எடுத்துரைத்தான். மன்னன் இட்ட கட்டளையை ஏற்காத அனைவரும் அழிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் அசிரிய மன்னன் நெபுகத்நேசர் தன் படைத்தலைவனும் தனக்கு அடுத்த நிலையில் இருந்தவனுமான ஒலோபெரினை அழைத்து அவனை நோக்கி பின்வருமாறு கூறினான். அனைத்துலகின் தலைவராகிய மாமன்னர் இவ்வாறு கூறுகிறார்: இங்கிருந்து உடனே புறப்பட்டு செல்லும். போரிட தயங்காத 1,20,000 காலாட்படையினரையும் 12,000 குதிரை படையினரையும் உம்மோடு கூட்டிக் கொள்ளும். நான் கொடுத்த ஆணைக்கு மேற்கு நாட்டவருள் எவருமே பணியாததால் அவர்களுக்கு எதிராக படையெடுத்துச் செல்லும். அவர்கள் நிலத்தின் விளைச்சலையும் தண்ணீர் வசதியையும் எனக்கு அளிப்பதற்கு அவர்களை ஆயத்தமாய் இருக்கச் சொல்லும். ஏனெனில் நான் சினமுற்று அவர்களை எதிர்த்துச் செல்ல இருக்கிறேன். அவர்களது நாடு முழுவதையும் என் படை வீரர்களின் காலடிகள் மூடும். அதனை அவர்கள் சூறையாடும்படி கையளிப்பேன். அவர்களுள் காயமடைந்தோர் பள்ளத்தாக்குகளை நிரப்புவர். ஓடைகளும் ஆறுகளும் அவர்களின் பிணங்களால் நிரம்பி வழியும். நிலத்தின் கடையெல்லைக்கே அவர்களை நாடு கடத்துவேன். நீர் எனக்கு முன்னதாக புறப்பட்டுச் சென்று அவர்களின் நாடுகளையெல்லாம் என் பெயரால் கைப்பற்றும். அவர்கள் உம்மிடம் சரணடைந்தால் அவர்களை நான் தண்டிக்கும் நாள் வரை காவலில் வைத்திரும். பணிய மறுப்பவர்களுக்கோ இரக்கம் காட்டாதீர். நீர் கைப்பற்றும் நாடெங்கும் அவர்களை கொலைக்கும் கொள்ளைக்கும் கையளித்துவிடும். என் உயிர்மேல் ஆணை, என் அரசின் ஆற்றல் மேல் ஆணை, நான் சொன்னதையெல்லாம் என் கையாலே செய்து முடிப்பேன். உம் தலைவரின் ஆணைகளில் எதனையும் மீறாதீர். நான் உமக்கு கட்டளையிட்டவாறே அவற்றை திண்ணமாய் செய்து முடியும். காலம் தாழ்த்தாமல் செயல்புரியும். ஒலோபெரினின் படையெடுப்பு. ஒலோபெரின் தன் தலைவனிடமிருந்து சென்று அசிரிய படையின் தலைவர்கள், தளபதிகள், அலுவலர்கள் ஆகிய அனைவரையும் தன்னிடம் அழைத்தான்.
தலைவன் தனக்கு ஆணையிட்டபடி 1,20,000 தேர்ந்தெடுத்த வீரர்களையும் வில் வீரர்களான குதிரை படையினர் 12,000 பேரையும் திரட்டினான். பெரும் படை ஒன்று போர் தொடுக்கச் செல்லும் முறைப்படி அவர்களை அணிவகுக்கச் செய்தான். மேலும் தங்கள் பொருட்களை சுமந்து செல்ல பெருந்திரளான ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கோவேறு கழுதைகளையும் உணவுக்கு தேவைப்பட்ட எண்ணற்ற செம்மறி ஆடுகளையும் மாடுகளையும் வெள்ளாடுகளையும் அனைவருக்கும் போதுமான உணவுப் பொருட்களையும் அரண்மனையிலிருந்து மிகுதியான பொன்னையும் வெள்ளியையும் திரட்டி கொண்டான். இவ்வாறு தேர்ப்படையினர், குதிரைப்படையினர், தேர்ந்தெடுத்த காலாட்படையினர் ஆகியோர் அடங்கிய தன் முழு படையுடன் நெபுகத்நேசர் மன்னனுக்கு முன்னதாகச் சென்று மேற்கு பகுதி முழுவதையும் நிரப்புமாறு ஒலோபெரின் புறப்பட்டான். அப்பொழுது பல இனங்களைச் சேர்ந்த எண்ணிலடங்காத பெருங்கூட்டம் ஒன்று வெட்டுக்கிளிகளின் திரள் போலும் நிலத்தின் புழுதி போலும் அவர்களோடு புறப்பட்டுச் சென்றது. அவர்கள் நினிவேயிலிருந்து புறப்பட்டு பெக்திலேது சமவெளியை நோக்கி 3 நாள் பயணம் சென்றார்கள். அதை தாண்டி மேல் சிலிசியாவுக்கு வடக்கே மலை அருகில் பாசறை அமைத்தார்கள். ஒலோபெரின் தன் காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை அடங்கிய முழு படையையும் அங்கிருந்து நடத்தி கொண்டு மலை நாட்டிற்குள் முன்னேறி சென்றான். வழியில் பூது, லூது என்னும் நகர்களை பாழ்படுத்திய பின் கெலையோ நாட்டிற்கு தெற்கே பாலை நிலத்தின் ஓரத்தில் வாழ்ந்து வந்த ராசியர், இஸ்மவேலர் ஆகிய அனைவரையும் கொள்ளையடித்தான். யூப்ரத்தீசு கரை வழியாக சென்று மெசொப்பொத்தேமியாவை கடந்து அப்ரோன் ஓடை முதல் கடல் வரை இருந்த அரண்சூழ் நகர்கள் அனைத்தையும் தரை மட்டமாக்கினான். மேலும் சிலிசியா நாட்டை அவன் கைப்பற்றி தன்னை எதிர்த்த யாவரையும் கொன்றான். பிறகு அரேபியாவிற்கு எதிரே இருந்த எப்பத்தின் தென் எல்லையை அடைந்தான். மிதியானியர் யாவரையும் சுற்றி வளைத்து அவர்களின் கூடாரங்களை தீக்கிரையாக்கி ஆட்டுக் கொட்டில்களை கொள்ளையடித்தான். கோதுமை அறுவடை காலத்தில் அவன் தமஸ்கு சமவெளிக்கு இறங்கிச் சென்றான். அவர்களுடைய வயல்களுக்கு தீ வைத்தான். ஆடு மாடுகளை அழித்தான். நகர்களை சூறையாடினான். வயல்வெளிகளை பாழாக்கினான். இளைஞர்கள் அனைவரையும் வாளுக்கு இரையாக்கினான். சீதோன், தீர், சூர், ஒக்கினா, யாம்னியா ஆகிய கடலோர நகர்களில் வாழ்ந்தோர் யாவரும் அவனுக்கு அஞ்சி நடுங்கினர். அசோத்து அஸ்கலோனில் வாழ்ந்தோரும் அவனுக்கு பெரிதும் அஞ்சினர். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.